ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பா பார்க்க போனால் எம்ஹெச்சிசியோட இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி ஆகுறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ கன்டினியூஸாக போட்டுருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே போல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேர் எங்கள் வீடியோஸ் பிடிச்சதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கட் ஆஃப் விட்டுருங்க, அது வரும்போது வரும். நேற்று வந்து டிரைவருக்கான ரிசல்ட் விட்டாச்சுங்க, அவங்களுக்கான கட் ஆஃப் எல்லாமே கொடுத்தாச்சு. உங்களை அடுத்த நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்மளோட ரிசல்ட்டு ப்ளஸ் நம்மளுக்கான கட் ஆஃப் எல்லாமே வரும். ரிசல்ட்டுங்கிறது உங்களோட ஸ்கோர் தெரிஞ்சுக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? அப்கமிங் டேஸில் வந்துட்டு எப்போ வேணால் வரலாம், இன்னைக்கு கூட வரலாம், நாளைக்கு கூட வரலாம், எந்த டே என்னைக்கு வரும்னு சொல்லி யாராலையும் கரெக்டாக சொல்ல முடியாது, ஓகேங்களா? இனி நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்மளோட தான் வரும், ஓகேங்களா? ஆனாலும் நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகணும்னு அன்னைக்குலேருந்து சொல்லியிருக்கிறேன். Examiner, junior, senior, xerox operator இவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் அதாவது வைவாக்கு ரெடி ஆகுங்க. அதே போல் ஓஇ எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க, வாட்ச்மேன் இவங்கெல்லாம் என்ன பண்ணனா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் ரெடி ஆகுங்க. ஃபிசிக்கல் ப்ராக்டிக்கல், ஃபிசிக்கல்ங்கிறது ப்ராக்டிக்கல், ஓகேங்களா? ப்ராக்டிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. ப்ராக்டிக்கலுக்கு என்னென்ன பார்க்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சிம்பிளாக இன்னொருக்கா இன்ட்ரோ கொடுத்துறேன், ஏன்னா நிறைய பேர் புதுசாக வீடியோ பார்ப்பீங்க, அதனால சொல்லிடுறேன். ப்ராக்டிக்கல் நீங்கள் என்னென்ன பார்க்கணுன்னாங்க, ஃபஸ்ட்டு உங்களை வெற்றிலை கொடுத்து தோரணம் மாதிரி கட்ட சொல்லுவாங்க மேக்ஸிமம், இல்லாட்டி உங்களை வந்து மாந்தோலையில் தோரணம் கட்ட சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்புறம் கேர்ள்ஸை வந்து கோலங்கள் ரைட் பண்ண சொல்கிறது, அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் கொடுத்து வாசிக்க சொல்கிறது. நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட்டு ஹெட்லைன் கொடுத்து அதில் என்ன நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறீங்க அது மாதிரி கேட்கலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் சிலர் வந்து வாட்டரை வந்து வாட்டர் அங்கேருந்து எப்படி வந்து அவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணுறீங்க அது பார்க்கலாம், ஃபைலை எப்படி ஆப்ரேட் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம், நீங்கள் ட்ரெஸ் கோட் நீட்டாக போகிறீங்களா அதையெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே இருக்குங்க. ஒரு இமேஜ் கொடுத்து இந்த இமேஜில் என்னென்ன பிக்சர்ஸ் பார்த்தீங்க அது மாதிரி கேட்கலாம், இந்த இமேஜில் எத்தனை டிஃப்ரென்ஸ் இருக்குது என்ன வேணால் ரிலேட்டடாக கேட்கலாம். உங்களை திங்கிங் மைண்டோட இருக்கிற மாதிரி உங்களை பார்த்துப்பாங்க, ஓகேங்களா? அதையெல்லாம் பார்த்தீங்க. சில டைம் வந்து அவரோட பிளேஸை எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கிறீங்க அதையெல்லாம் பார்ப்பாங்க. ஹெல்த்து ஃபுட் அதே போல் ஒரு சிலருக்கு வந்து எப்படி ஹெல்த்தாக ஃபுட்டு, இதில் ஹெல்த் ஃபுட்டு என்ன அது மாதிரி ரிலேட்டடாக சில கொஷின் உங்களுக்கு ரைஸ் பண்ண சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் நீட்டான ட்ரெஸ் கோடில் போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் மித்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஓஏக்கான ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு. இது மட்டும் இல்லை, உங்களை என்ன வேணால் கேட்கலாம், என்ன வேணால் சிம்பிளான ப்ராக்டிக்கல் செய்ய சொல்லலாம், ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு ரெடி ஆகிக்கலாம், ஓகேங்களா? ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்களே ஃப்ரீயாக எல்லாமே இன்ட்ரோலேருந்து எல்லாமே கொடுக்குறோம், ஓகேங்களா? அடுத்து examiner, junior, senior, xerox operator இவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நீட்டான ட்ரெஸ் கோடில் போட போக சொன்னோம், ஓகேங்களா? அது எல்லாருமே எந்த ட்ரெஸ் கோடு டவுட் கேட்டீங்க எல்லாமே நீட்டாக சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அடுத்து உங்களோட சுய விவரங்கள் கேட்பாங்க. செல்ஃப் இன்ட்ரோ, செல்ஃப் இன்ட்ரோ எப்படி சொல்லணுன்ட்டு ஒருக்கா சொல்லியாச்சு, இருந்தாலும் இன்னொருக்கா சொல்கிறேன். உங்களோட நேம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன முடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட நேம், உங்கள் அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாரு அது ரிலேட்டடாக சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஒர்க்கோட முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்ல சொன்னேன். அது வந்து அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலிடு பாயிண்ட் வரதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட எஜுகேஷனல் முடிச்சிருக்கிறேன்னு சொல்லும்போது சப்போஸ் அதுலேருந்து கொஷின் கேட்கலான்னு சொன்னாங்க. அது ஓவராலாக என்னென்ன கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தாலும் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட்டு எம்எஸ்சி பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா சப்போஸ் உங்ககிட்ட என்னென்ன வேல்யூ கே என்னென்ன கொஷின் ரைஸ் பண்ணலான்னாங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களோட இன்ஃபினிட்டிக்கு வேல்யூ இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் கணித மேதை யாராச்சும் பற்றி கேட்கலாங்க. அது நீங்கள் ராமானுஜம் பற்றி நீங்கள் சொல்லிடுவீங்க. ஜீரோக்கு வேல்யூ இருக்குன்னு சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்கலாங்க. அதே போல் ப தசமை என்ன என்ன ஃப்ராக்ஷன்னா என்ன பேசிக்கான மேக்ஸ் இருக்குமேங்க, அதில் சில கொஷின் ரைஸ் பண்ணலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு மீட்டர் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் அது போல் கொஷின் கேட்கலாங்க. ஒரு அடிங்கிறது எவ்வளோ இதுன்னு சொல்லி கேட்கலாம், ஓகேங்களா. அதே போல் சென்டை வந்து எதில் அளப்பீங்க அது ரிலேட்டடாக உங்களை கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது. சென்டு வந்து எதில் அளப்பீங்க நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு லிட்டருங்கிறது எவ்வளோ மில்லி லிட்டர் எவ்வளோ கிலோ அரை லிட்டர் சொல்லி கேட்பாங்க, ஓகேங்களா. இது மாதிரியெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ மில்லி லிட்டர் சேர்ந்தது அரை லிட்டர் சொல்லி கேட்பாங்க. இதையும் நீங்கள் நல்லா பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிலோ ஒரு கிலோகிராம்ங்கிறது எவ்வளோ மில்லிகிராம் சேர்ந்தது இது ரிலேட்டடாக, ஏன்னா பேசிக்கான மேக்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா. அது ரிலேட்டடாக பார்த்துக்குங்க. உங்களை மேக்ஸ் மட்டும்தான் கேட்கணுட்டு இல்லை, கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எது வேணால் கேட்கலாம், ஓகேங்களா. கரண்ட் அஃபேர்ஸ் கவலைப்படாதீங்க, நாமளே வீடியோ போட்டுடலாம். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவு விட்டுருங்க. அதுக்கு வந்து லாஸ்ட்டாக நாமளே நீ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கரண்ட் அஃபேர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கான வீடியோஸ் கன்டினியூஸாக வரும், ஓகேங்களா. அதை பற்றி கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மேக்ஸ்னால் இது மாதிரி கொஷின் கேட்கலான்னு சொன்னால், அடுத்தது என்ன கொஷின், தமிழ்னா தமிழில் வந்து திருக்குறளை எழுதியவர் யார், அது மாதிரி பேசிக்கான கொஷின் எல்லாம் கேட்கல. தமிழ் சங்கம் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை சங்கம் நடைபெற்றது, அதுக்கப்புறம் இப்போ நடந்த ரீசெண்டாக நடந்த சங்கம் என்ன சங்கம் சொல்லி கேட்கல. தற்போது வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று தமிழுக்காக சில முக்கியமான அகழ்வாராய்வு ஏதோ ஒன்று பண்ணிக்கிறாங்களா அது ரிலேட்டடாக கொஷின் கேட்கல, ஓகேங்களா. அது மாதிரி நீங்கள் என்னென்ன கேட்கலான்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்குங்க. அது வேணால் அது பிடிஎஃப் வேணால் நானே பிடிஎஃபாக கொடுக்குறேன், இல்லாட்டி நானே ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். உங்களுக்கு அது ரிலேட்டடாக வீடியோஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா போட்டுடலாம். ஆனால் ரெண்டு மூணு பேர் தான் கேட்குறீங்க, அதனால் இருந்தாலும் மித்தவங்களுக்கு டைம் வேஸ்ட் நாம் பண்ணக்கூடாது. வீடியோ பார்க்க வரும்போது அவங்களுக்கான கருத்துக்கள் நாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் இருக்கணும், ஓகேங்களா. அதனால் இது ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு இதுக்கும் போட்டுடலாம், ஓகேங்களா. அடுத்த அடுத்த டிகிரி என்ன சொல்லிருந்தீங்க, எம் இது என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்தளவு மிக முக்கியமானது வேர்ட்னா என்ன, எக்ஸல்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் காப்பி பண்ணுறதுக்கு எதைய ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவீங்க, அதே போல் பேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவீங்க, செலக்ட் ஆல் பண்ணுறதுக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவீங்க, இது போல் ரிலேட்டடாக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இது, ஓகேங்களா? ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருங்கும் போது நீங்கள் எப்படி ஜெராக்ஸ் எடுக்கிறது, எப்படி ஸ்கேன் பண்ணுறது, எப்படி ஃபைலை வந்து டாக்குமெண்ட்டாக டாக்குமெண்ட் ஃபார்மேட்டில் மாற்றுறது எப்படி, ஜேபிஜி ஃபார்மேட்டில் மாற்றுறது எப்படி, இது போல் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுதான் உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொ ரொம்ப முக்கியம். ரெண்டு சைடு ஜெராக்ஸ் போடுறது எப்படி, அதையெல்லாம் நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் போயிடாதீங்க. தெரியலனாலும் பாருங்கள், பார்த்துக்கிங்கன்னா நிறையா வீடியோஸ் இருக்குது. அதில் பார்த்து நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி எப்படி இருந்தாலும் முன் அனுபவம் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணியிருப்பீங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு யார் இப்போ வெரிஃபிகேஷன் போகிறீங்களோ அவங்க கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணுங்க. அப்படி இல்லாட்டி உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? மிக முக்கியமான அதுலேயே போட்டிருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால் சப்போஸ் இல்லாட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஒவ்வொரு எஜுகேஷ்னல் கொஸ்டின்லேருந்து இவ்வளோ கேட்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளே பெஸ்ட்டாக கொடுத்துர்லாம், ஓகேங்களா? அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் பாட்னி ரிலேட்டடாக கேட்டீங்க. பாட்னி சப்ஜெக்ட் நிறையா உங்களோட பேசிக்லேருந்து எல்லாமே க கேட்கலாம். பாட்னி ஜுவாலஜிங்கும் போது உங்களோட உடல் அமைப்பில் பற்றி சில கொஷின் கேட்கலாம். இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளது, இது மாதிரி ஸ்டாண்டர்டாக பேசிக் கொஷின் நிறையா இருக்குங்க. அந்த கொஷின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? தமிழ் சொல்லியாச்சு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லியாச்சு, நேற்று போன டைமே ஃபிசிக்ஸ் சொல்லிட்டோம், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சொல்லிட்டோம், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் சொல்லிட்டோம், மேக்ஸ் சொல்லிட்டோம், ஓகேங்களா? கெமிஸ்ட்ரியில் என்னென்ன கொஷின் கேட்கலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னங்க, குளோரினோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன, நீலக்கூறு நீரோட மூலக்கூறு எடை என்ன, அது போல் நிறையா கொஷின் கேட்கலாம். புரோட்டானை கண்டுபிடித்தவர் யார், எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யாருங்க, இது போல் நிறையா கொஷின் கேட்கலாம். அமிலங்களோட பிஹெச் மதிப்பு என்ன, காரங்களின் பிஹெச் மதிப்பு என்ன, நடுநிலைத்தன்மையோட பிஹெச் மதிப்பு என்ன, எது டு எது இருந்தால் அமிலம், எது டு எது இருந்தால் காரம், அமிலத்தோட சுவை என்ன, காரத்தோட சுவை என்ன, இதையெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் போகும்போது எப்போ வந்து பிஹெச் தாள் வந்து அமிலத்துலேருந்து காரமாக மாறும்போது என்ன நிறம் டு என்ன நிறமாக சேஞ்ச் ஆகுது, இது போல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குளுக்கோஸோட வேதி வாய்ப்பாடு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்க. அதே போல் பாரிசாந்தோட வேதி வாய்ப்பாடு, பாரிசாந்து எதற்காக பயன்படுகிறது, மருத்துவத்துறையில் என்ன ரீசனுக்காக பயன்படுகிறது, இது ரிலேட்டடான கொஷின் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஆவர்த்தன அட்டவணையில் எத்தனை தனிமங்கள் உள்ளது, நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர் யார், எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் பேசிக்கான கொஷின்ங்க. தனிம வரிசை அட்டவணையில் முதல் உள்ள அமிலம் என்ன, மந்த வாயுக்கள் எத்தனை உள்ளது, இதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? கெமிஸ்ட்ரி பொறுத்தளவு இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஃபிசிக்ஸ் பொறுத்தளவு அன்றைக்கே சொல்லியாச்சு. புவியீர்ப்பு முடுக்கம் என்ன, மனிதனோட புவியீர்ப்பு புவியீர்ப்பு முடுக்கத்தோட மனிதனோட எடை எவ்வளவு, அது ரிலேட்டடாக கேட்கலாங்க. சப்போஸ் இல்லாட்டி உங்ககிட்ட பேசிக் கொஷின் நிறையா இருக்குது ஃபிசிக்ஸில், அதை பற்றி கேட்கலாம். ஒளியாண்டு என்ன, இது போல் நிறையா வானியல் அலகு என்ன, இது போல் நிறையா கொஷின் பேசிக் கொஷின் இருக்குது, ஓகேங்களா? முடுக்கம்னா என்ன, முடுக்கம், இடப்பெயர்ச்சி, திசைவேகம், வேகம், இது ரிலேட்டடாக கொஷின் எல்லாம் கேட்க சான்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் வீடியோ கன்டினியூஸாக போடலாம், ஓகேங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் ஒவ்வொரு டிகிரி பற்றி நாம் சொல்லியாச்சு. சப்போஸ் நீங்கள் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பற்றி டேரெக்டாக கொஷின் கேட்கலாம். இது கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது, ஏன்னா நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கும் போது அது ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லித்தான் சொல்கிறேன். அது கம்பல்சரி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? அவங்க கேட்கறோட மைண்ட் செட்டை பொறுத்து, ஓகேங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதையெல்லாம் முடிச்சோடனே உங்ககிட்ட உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தை பற்றி கண்டிப்பாக கொஷின் கேட்காம இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அதை பற்றி நான் தெளிவாக நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? என்ன, எப்போ தொடங்கப்பட்டது, உச்ச நீதிமன்றங்கள் என்ன, உயர் நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எத் எத்தனை அதோட கூட்டணி கூட்டமைப்பாக ஸ்டார்ட் பண்ணாங்க, யாரா யாரால ஸ்டார்ட் பண்ணப்பட்டது, அப்போ வந்து முதல் தலைமை நீதிபதி யார் இருந்தாங்க, அது போல் ஃபுல் அப்டேட்டு நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? கொடுக்குறது நான் ரெடி, நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா ஓகேங்க, அப்லோடு பண்ணிடல, ஓகேங்களா? இதையெல்லாம் அதுக்கு வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் கேட்குறீங்கன்னு சொல்லி அதை பொறுத்தளவு நம்ம வீடியோ போடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ கண்டினியூஸாக போடுவோம். அப்படி யாருக்கு தேவையில்லைன்னா ஓகே பரவாயில்ல, நம்ம ஏன் வேஸ்ட்டாக வீடியோ போட்டுட்டீங்க அதை பற்றி ரிலேட்டடாக, ஏன்னா வேறு ரிலேட்டட் நிறைய வீடியோ போட வேண்டியது இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? நீங்கள் கண்டினியூஸாக அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் உங்களை கொஷின் கேட்டு நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க, இன்டர்வியூ தெரியலன்னு சொல்கிற ரீசன் சில கரண்ட் அஃபேர்ஸ் அவங்களுக்கு தெரியாது. அது நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சிட்டிங்கன்னா அவங்கள விட ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னால் இருப்பீங்க, ஓகேங்களா? அதனால் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவு கரண்ட் அஃபேர் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை பற்றி நாமளே நம்ம சேனலில் கன்டினியூஸாக வீடியோ வரும், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் இப்போ ரிசல்ட் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. என்னை பொறுத்தளவு இப்போ இருந்தே ரெடி ஆகுங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச போஸ்டிங் போக முடியும், ஓகேங்களா? நீங்கள் மித்தபடி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ரிசல்ட் வரட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ இருந்தே ஏன் படிக்கணும் அப்படி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அப்போ படிக்கும்போது எல்லாமே உங்கள் மைண்டில் அப்போதைக்கு ஞாபகம் இருக்குது, அப்கமிங் போக போக மறந்து மறந்து போயிடும், ஓகேங்களா? அதனால் இப்போ இருந்தே நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை டே பை டே அப்டேட் பண்ணிகிட்டே போங்க. அப்படி டே பை டே அப்டேட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு மித்தவங்களோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பாயிண்ட்டு நீங்கள் முன்னால் இருப்பீங்க, ஓகேங்களா? அதனால் இப்போ இருந்தே ரெடி ஆகுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் எந்த ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாமல் இல்லை, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அப்படி ரிப்ளை இப்போ ஒரே சேம் கொஷின் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா கட் ஆஃப் இவ்வளோ வாங்கியிருக்கிறேன் நான் செலெக்ஷன் ஆவீங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருமே செலெக்ஷன் ஆ மேக்ஸிமம் நீங்கள் நல்லா கட் ஆஃப் எடுத்தீங்க எல்லாமே செலெக்ஷன் ஆவீங்க. உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கேங்க, ஓகேங்களா? அடுத்த ப்ராசஸ் நீங்கள் ரெடி ஆகுங்க. நான் செலக்ட் ஆகாமல் ரெடி ஆகிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் கவலைப்படாதீங்க. சப்போஸ் வா உங்களுக்கு ஒரு சான்ஸ் கூட கிடைக்கல, ஓகே, இல்லை இந்த டைம்ல நெக்ஸ்ட் டைம் கூட கிடைக்கலாமே. நம்ம படித்தது எப்போவுமே வேஸ்ட்டாக போகாத, நம்ம டே பை டே நம்மளை ஏதோ ஒன்றில் அப்டேட் பண்ணிக்கிறணுன்னே தப்பே இல்லை, ஓகேங்களா? அதனால உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம். இனி நாளையிலேருந்து நாளைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தை பற்றி நாளைக்கு வருங்க. நாளான்னைக்கு உயர் நீதிமன்றத்தை பற்றி முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுவோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் current affairs daily day by day வரும். ஒரு சிக்ஸ் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கலாங்க. அப்புறம் டே பை டேவோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. நாளைக்கான வீடியோவில் சந்திப்பேங்க. பாய்.